Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா multiverse கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஹிந்துசமில் நிறைய இடத்துல இந்த multiverse concept, time travel, teleportation சொல்லிட்டு நிறையா இருக்குது. ஸோ இந்த முழு வீடியோலையும் பார்த்தோம் அப்படின்னா ஹிந்துசமில் multiverse கான்செப்ட் எப்படி வந்துச்சு, இந்த புராண கதைகளெல்லாம் இந்த multiverse கான்செப்ட் நிறைய அண்டங்கள் இருக்கிறத பற்றி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Multiverse and parallel universe concept பார்த்தோம்னா சயின்ஸ்லேயே பார்த்தோம்னா இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஹாலிவுட் படம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ multiverse of madness, doctor ஸ்ட்ரேஞ்சோட படங்கள் பார்த்துருப்போம். அதில் பார்த்தோம்னா நிறைய பிரபஞ்சங்களுக்கு அவங்க ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி பார்த்துருப்போம். ஸோ multiverse அப்படின்னு என்னென்னா நிறைய பிரபஞ்சங்கள். ஸோ நம்ம பிரபஞ்சம் மாதிரியே நிறைய பிரபஞ்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பேரலல் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது நம்மளோட யூனிவர்ஸ் மாதிரியே இன்னொரு பேரலல் யூனிவர்ஸாக வந்துட்டு இருக்கிறது. ஸோ இணை பிரபஞ்சங்கள் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இங்கே நம்ம எப்படி இருக்கோமோ அதோட காப்பி ஆஃப் பிரபஞ்சம் இருக்கிற மாதிரி. ஸோ இன்னொரு பேரலல் யூனிவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ரியாலிட்டி இருக்கிற மாதிரி. ஸோ நாம் இங்கே வந்துட்டு ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா இன்னொரு இதில் வேற ஒரு வேலை செய்யலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சில யூனிவர்ஸும் கான்செப்டில் சயின்ஸில் சொல்கிறாங்க. ஸோ இந்த இதெல்லாம் நம்ம புராணங்களில் multiverse கான்செப்ட் பேசியிருக்காங்களா, ஸோ அந்த பல பிரபஞ்சங்கள் வந்து இருக்கிறத பற்றி புராண கதைகளில் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய புராணங்களை இதுக்கான ஸ்டோரிஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் multiverse கான்செப்ட் மாதிரி சிமிலராக தான் பேசியிருப்பாங்க. அது ஒன் பை ஒன் எந்தெந்த புராணங்களை அதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்க்கலாம். முதல் புராணம் பார்த்தோம் அப்படின்னா kanda puranam. கந்த புராணத்தில் multiverse கான்செப்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ புராணங்களில் பார்த்தோம் அப்படின்னா பிரபஞ்சம் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, அண்டம் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பிரபஞ்சமுக்கு இணையான ஒரு தமிழ் வார்த்தை என்னம்னா அண்டம் தான். ஸோ கந்த புராணத்தில் மெயின் வில்லன் யாரும் அப்படின்னா சூரபத்மன் தான். ஸோ அந்த அசுரன் தான் வில்லன். ஸோ அவருக்கு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சம் அண்ணன் தம்பிலாம் இருக்கதா சொல்லுவாங்க. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து புராண கதையில் ஒரு தவம் இருப்பாங்க, ஒரு வரம் கேட்பாங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி சூரபத்மன் என்ன சொல்றாரு, சிவனை நோக்கி வந்து தவம் செய்யறாரு. ஸோ ஒரு பல வருஷம் தவம் இருந்திருக்காரு, சிவன் வரவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் படத்தில் பார்க்குற மாதிரி நெருப்பில் வர்றது அந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று பண்ணி சிவனை வர வச்சு வரம் கேட்டுறாரு. ஸோ அந்த கந்த புராணத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாரம் கேட்கல, அவர் நிறைய வாரம் கேட்குறாரு. ஸோ நம்ம கண்டனுக்கு தகுந்த ஒரு வாரத்தை சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரம் என்ன கேட்குறாரு அப்படின்னா நிறைய அண்டங்களுக்கு டிராவல் பண்ணி போகக்கூடிய சக்தி வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ இது வந்து multiverse டிராவலர் மாதிரியே தான், நம்ம டாக்டர் ஸ்ட்ரேஞ்சில் பார்க்குற மாதிரியே ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு தான் அந்த பவர் இருக்கும். அந்த மாதிரி புராண கதைகளை யாருக்கு அந்த பவர் இருக்குன்னு பார்த்தோம்னா நாரதருக்கு. ஸோ நாரதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு பிரபஞ்சத்துலேருந்து இன்னொரு பிரபஞ்சத்திற்கு டிராவல் பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். ஸோ அந்த சக்தி வந்து எல்லாத்துக்கும் இருக்காரு. ஸோ அது வந்து ஒரு வரமாக கேட்குறாரு. இன்னொரு சிவபெருமான்கிட்ட இன்னொரு வரம் என்ன சூரபத்மன் கேட்குறாருன்னா நான் வந்துட்டு பல அண்டங்களை வந்து ஆளணும், ஆட்சி செய்யணும், ரூல் பண்ணணும்னு சொல்லி கேட்குறாரு. அவர் வந்து உலகத்தை ஆட்சி செய்யணும்னு கேட்கல, பல அண்டங்களை. ஸோ பிரபஞ்சம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பல பிரபஞ்சங்கள் இருக்குது. Multiverse அப்படின்னாவே மல்டிபிள் வந்துட்டு பிரபஞ்சங்கள். ஸோ அன்லிமிட்டடாக நிறையா இருக்குது. ஸோ ஒரு எத்தனை பிரபஞ்சம் கொடுத்துருப்பாருன்னா ஒரு நியர் நியராக பார்த்தோம்னா ஒரு ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சங்களை வந்துட்டு அண்டங்களை ஆளக்கூடிய சக்தி வந்து கொடுக்குறாரு. ஸோ அதுக்கு மேலே வந்து அவருக்கு வந்து ரூல் பண்ணக்கூடிய இது கிடையாது. ஸோ அந்த ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சங்களை எப்போ வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், அதை வந்து ஆட்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி வரம் வந்து வாங்குறாரு சூரபத்மன். ஸோ சூரபத்மன் தான் அதோட மெயின் வில்லன். அவருக்கு ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சம் வந்து கிடைச்ச பிறகு ஒரு பிரபஞ்சம்ல ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சம் இணையாக வந்து கிடைச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபியூச்சரில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் உருவாகிறாரு.
ஸோ முருகப்பெருமானுக்கு தளபதியாக இருக்கிறவர் யாருன்னு பார்த்தோன்னா வீரபாகுன்னு இருப்பார். ஸோ ராமாயண ஸ்டோரியில் வந்து ராமருக்கு எப்படி அனுமனோ, முருகருக்கு கந்தருக்கு பார்த்தோன்னா வீரபாகு. ஸோ அவர் தான் வந்துட்டு அவருக்கு சம்மந்தப்பட்ட எல்லா வேலையும் செய்வார். ஸோ ராமாயணத்தில் எப்படி அனுமன் வந்துட்டு அவரோட மாளிகையை இதெல்லாம் வந்து அழிப்பாரோ இலங்கையில், அதே மாதிரி வீரபாகு என்ன பண்ணுவார்னா சூரபத்மன் ஒரு மாளிகை வந்து அழிச்சுவார். ஸோ வந்துட்டு தேவர்களோட அந்த கட்டுமானம் பண்ணுறவர் வந்து விஸ்வகர்மான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் விஸ்வகர்மா வந்து பூமியில் இருக்கிறாரு. ஸோ விஸ்வகர்மா அவருக்கு வேணுங்கிறதுனால பேரலல் யூனிவர்ஸ்க்கு போயிட்டு வேற ஒரு விஸ்வகர்மாவை அவர் கூப்பிட்டு வந்ததா கந்த புராணத்தில் சொல்றாங்க. ஸோ இந்த கான்செப்ட்ல பார்த்தோன்னா பேரலல் யூனிவர்ஸ் வந்து அந்த இடத்துல கிரியேட் ஆகுது. ஸோ இன்னொரு விஸ்வகர்மாவை ஒரு பேரலல் யூனிவர்ஸ்ல வந்து கூப்பிட்டு வந்துட்டு தன்னோட மாளிகையை வந்து சரி பண்ணிக்கிறார். சூரபத்மன் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சங்களுக்கும் டிராவல் பண்ணி போறதுக்கு ஒரு விமானம் வச்சிருப்பாரு. இப்போ ராமாயணத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராவணனுக்கு புஷ்பக விமானம் இருக்கும். ஸோ அதில் தான் வந்து பறந்து டிராவல் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும் போகிறதுக்கான ஒரு வாகனம் வந்து அங்கே வச்சிருப்பாங்க. ஸோ இவங்களோட வீரர்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி ஏழு கோடிக்கு மேலே வந்து இருப்பாங்க. சூரபத்மனோட வீரர்கள் படைகள்லாம் பார்த்தோன்னா கோடிக்கணக்கில் இருப்பாங்க, மலையளவு பெருசாக இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு யூனிவர்ஸ்க்காக ட்ராவல் பண்ணி அங்கே இருக்க தேவர்கள் அவங்களாம் வந்து அடிமைப்படுத்துவாங்க. ஸோ கந்த புராணத்திலே வந்து ஒரு கான்செப்ட் வருது. அதில் என்ன வருதுன்னா விஷ்ணு வந்துட்டு தடை பண்ணியிருப்பார், இந்த ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சங்கள் தான் ரூல் பண்ணணும், ஸோ மற்ற பிரபஞ்சங்களை ஆளக்கூடிய இது வந்து கிடையாது, ஸோ அந்த ஆயிரத்தி எட்டு பிரபஞ்சங்களை நீங்கள் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து விஷ்ணு வந்து வந்து ஒரு அவரை வந்து தடை பண்ணியிருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த கந்த புராணத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் நிறைய யூனிவர்ஸ் வந்து பிரபஞ்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம அதில் புரிஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி kanda puranam மாதிரி பாகவத புராணம், விஷ்ணு புராணம்னு சொல்லிட்டு நிறையா புராணங்கள்ல இந்த multiverse கான்செப்ட் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷ்ணு புராணம், பாகவத புராணத்தெல்லாம் ஆதி நாராயணன் சொல்லக்கூடிய விஷ்ணுவோட அந்த அவதாரத்துலேருந்து ஆதி நாராயணன் ஒரு மூச்சு காத்துலேருந்து தான் பல பிரபஞ்சங்கள் உருவாகுது. இது எப்படின்னு பார்த்தோம்னா அன்லிமிட்டடாக கிரியேட் ஆகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு முடிவு இல்லாமல் இன்ஃபினிட்டியாக பல பிரபஞ்சங்கள் வந்து கிரியேட் ஆகும். ஸோ இந்த விஷ்ணுவோட வந்து ஒரு விஷ்ணு தெய்வத்தோட ஒரு அவதாரமாக தான் வந்து ஆதி நாராயணன் ஃபார்ம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ஃபார்மில் இருக்கும்போது அந்த பிரபஞ்சங்களை வந்து உருவாக்குறதுக்கான சக்தி வந்து கிரியேட் ஆகுது. அவரோட மூச்சு காத்துலேருந்து அந்த பிரபஞ்சங்களை தான் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி விஷ்ணுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல அவதாரம் இருக்குது. எக்ஸாம்பிள் மகாபாரதத்தில் பார்த்தோம்னா அர்ஜுனனுக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவதாரத்தை காட்டுவார். ஸோ அந்த விஸ்வரூபம் அப்படிங்கிறது ஒரு கேலக்டிக்கல் ஃபார்ம், ஒரு பிரபஞ்சத்துக்கு இணையான ஒரு உருவம். ஸோ அந்த உருவத்தில் இருக்கும்போது அவர் தான் பிரபஞ்சமாகவே இருப்பார், ஒரு கேலக்ஸி ஃபார்மில். ஸோ ஒரு மல்டிவர்ஸை ஒரு உருவத்தை பார்க்கலாம். ஸோ நான் தான் வந்து இந்த உலகம் பிரபஞ்சமாகவே இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த விஸ்வரூபத்தில் காட்டியிருப்பார். ஸோ இது மாதிரி புராணங்களில் நிறையா வந்துட்டு கோட் கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சில கதைகளை பார்த்தோம் அப்படின்னா பிரம்மா வந்து இந்திரனுக்கு சொல்கிற மாதிரி நீ மட்டும் இந்திரன் கிடையாது, ஸோ பல பேரலல் வேர்ல்டில் எக்கச்சக்கமான இந்திரன் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில விஷ்ணு புராணங்களில் கூட விஷ்ணு வந்து பூமியில கிருஷ்ணனா இருக்கும்போது பிரம்மா வந்து அவர் விசிட் பண்ணி பார்க்க வரும்போது பல பிரம்மாக்கள் வந்து அங்கே இருப்பாங்க. அப்போ அவர் சொல்லியிருப்பாரு, நீ மட்டும் பிரம்மா கிடையாது, நிறைய பிரம்மாவை வந்துட்டு நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ ஒவ்வொரு பிரபஞ்சத்தையும் வந்து உருவாக்குறதுக்காகவும் சமநிலைப்படுத்துறதுக்காகவும் பல பிரம்மாக்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் காட்டுவார். ஸோ பிரம்மா வந்து அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தான் மட்டும் படைப்பது தெய்வம் கிடையாது, ஒவ்வொரு பிரபஞ்சத்தை உருவாக்குறதுக்கு பல பிரம்மாக்கள் இருக்காங்கிறத உணர்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. பொதுவாக விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் வந்துட்டு ஃபுல் பிரபஞ்சத்தை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சக்திகள் இருக்கிற மாதிரியும், பிரம்மா வந்து அந்த படைப்போட இதை வந்து சமநிலைப்படுத்துகிற மாதிரியும் நம்ம வந்து புராணங்களில் சொல்கிறாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ராமாயணத்தில் multiverse கான்செப்ட் இருக்குது. பட் அந்த கதையை வந்து நான் தனி வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த கதைகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நான் படித்து கேள்விப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான். பட் இது மட்டும் தான் கிடையாது. So time travel, teleportations, so multiverse கான்செப்ட்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அட்வான்ஸ் சயின்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா புராண கதைகள் நம்ம பார்க்கலாம். ஸோ நான் தெரிஞ்ச கதைகளை மட்டும் தான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ ஒரு பார்ட் ஒன் வீடியோ கூட வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தடுத்த பார்ட்டில் நம்ம இன்னும் புராணங்கள் வழியாக என்னென்ன சயின்ஸ் கான்செப்ட், multiverse கான்செப்ட்லாம் உள்ளே இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் பேசுறது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேலம் ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.